வெயிட் காட்ட தொடங்கியிருக்கு thamizhaga vetri kazhagam. இறங்கி அடிக்க தயாராகிறாரு நடிகர் vijay. ஒரு பக்கம் கோட் படத்தோட ஷூட்டிங்ல vijay பரபரப்பா இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவருடைய தமிழக வெற்றி கழகத்துல நிர்வாக ரீதியான கட்டமைப்பை பலப்படுத்தக்கூடிய பணிகள் ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பான சில தகவல்கள் இப்ப கிடைச்சிருக்கு. அதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம் vijay எந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்தை பலம் பொருந்திய ஒரு கட்சியாக மாற்றுறதுக்கான வேலைகளை செய்கிறார் அப்படின்னு. ஜூன் 4ஆம் தேதி மக்களவைத் தேர்தலுக்கான முடிவுகள் வெளியான பிறகு முழு வீச்சில் அரசியல் ரீதியான பணிகளை மேற்கொள்ள thamizhaga vetri kazhagam தயாராகிட்டு இருக்கு. vijay ஏற்கனவே அந்த கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வச்சிருந்தாரு. உறுப்பினர் சேர்க்கையை வீடியோ மூலம் தொடங்கி வைத்திருந்தாலும் ஆன்லைனில் நடத்தப்பட்ட அந்த மெம்பர்ஷிப் டிரைவ், அதாவது ஒரு செயலி மூலமாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக சேர முடியும். அதில் 50 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் குறுகிய நாட்களுக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக சேர்க்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருந்தது. இது அவங்க அபிஷியலாக சொல்லலை. அதே நேரத்தில் அடுத்த கட்டமாக vijay என்ன பண்ண போறாரு? ஜூன் 4ஆம் தேதி மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு மாநாடு நடத்த போறாரா, இல்லை மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மக்கள் சந்திப்பு பயணத்தை நடத்த போறாரா அப்படிங்கிற கேள்விகள் தொடர்ந்து ஊடகங்களில் வைக்கப்படுகிறது. ஆனால் vijay ரொம்ப தெளிவாக இருக்காரு. முதல்ல கட்சியினுடைய கட்டமைப்பை பலப்படுத்தணும், அதன் பிறகு மாநாடு, அதன் பிறகு மக்கள் சந்திப்புன்னு சொல்லி அவருடைய அடுத்த ஒரு வருஷத்துக்கான பிளானை ரொம்ப தெளிவாகவே திட்டமிட்டிருக்கிறார் vijayன்னு சொல்றாங்க தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள். அதுல முதல் கட்டமாக அவங்க கவனம் செலுத்தக்கூடியது என்ன அப்படின்னா, அவங்க சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணிப்பதனால இந்த 234 சட்டமன்ற தொகுதிகளையும் தமிழக வெற்றி கழகத்தில் 110 மாவட்டங்களாக பிரிக்கிறாங்க. அதாவது 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்டம் என்கிற வகையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய உட்கட்டமைப்பு உருவாக்கப்படுது. அதற்கான பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காங்க. இதனுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு வரும் அப்படின்னாலும், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய vijay மக்கள் இயக்கத்தின் பொறுப்பாளர்களை ஒவ்வொருத்தருடைய பேக்ரவுண்டையும் வெரிஃபை பண்ணி யார் யாரெல்லாம் நீண்ட நாட்களாக vijay மக்கள் இயக்கத்தில் சமூக சேவையில் ஈடுபடுறாங்க, யாரெல்லாம் அந்த அமைப்புக்கு லாயலாக இருக்காங்க அப்படிங்கிற பட்டியலை தயார் பண்ணி அதில் யாரெல்லாம் கட்சியில் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுவதற்கு சரியாக இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு டீம் அனலைஸ் பண்ணி நிர்வாகிகளை நியமிச்சிருக்காங்க. இது முதற்கட்ட பணின்னு சொல்கிறாங்க. எதனால் முதல்ல மாவட்டத்திற்கான பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுறாங்க, மற்ற நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படலை, தலைமை கழக நிர்வாகிகள் மட்டும்தான் இதுவரையும் உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதனால் இதற்கு கூடுதல் கவனம் செலுத்தப்படுது அப்படின்னு விசாரிக்கும் போது, vijay ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்த போறாரு. அந்த மாநாட்டில் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி எப்படி இருக்க போகுது, அந்த கட்சியினுடைய கொள்கைகள் எப்படி இருக்க போகுது, எதை நோக்கி அவங்க பயணிக்க போகிறாங்க, ஐடியாலஜி என்ன, இப்படி எல்லா விஷயத்தையுமே vijay பேச போகிறாரு. அப்படி அவர் கொள்கைகளை அறிவித்த பிறகு யாரெல்லாம் vijay கட்சியில் சேருவதற்கு தயாராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே கட்சிக்குள்ளே வருவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. பொதுவாகவே தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி தொடங்கப்பட்டாலும் வேற ஒரு கட்சியில் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறவங்க, இல்லைன்னா முன்னாள் அமைச்சர்களாக இருக்கிறவங்க, இப்படி நிறைய பேர் வந்து புது கட்சிக்கு வருவாங்க. அதுவும் vijay மாதிரியான ஒரு பெரிய ஸ்டார் ஒரு கட்சி தொடங்குறாரு அப்படின்னா சீக்கிரமாக அந்த கட்சியில் போய் சேர்ந்து ஒரு முக்கியமான பதவி வாங்கிடணும், நமக்கான வாய்ப்பு அங்கே பெருசாக்கணும்னு சொல்லி நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க. இப்போவே வந்து சில முன்னாள் அமைச்சர்களும், அதுவும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த சில எக்ஸ்-எம்எல்ஏஸும் சில முன்னாள் அமைச்சர்களும் விஜயை அணுகியிருப்பதாகவும் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் வந்திருக்கு. ஆனால் vijay அவங்களுடைய மன்றத்திலிருந்து, விஜயினுடைய ரசிகர் மன்றத்தில் தொடங்கி அதுக்கப்புறம் vijay மக்கள் இயக்கத்தில் பயணித்த நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் அதை ஒரு முறை வெளிப்படையாகவே பேசியிருந்தார். வேற ஏதாவது ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தர் வந்தாலும் உங்களை கேட்காம அவங்களை கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டோம், நீங்கள் தான் விஜயை பொறுத்த வரைக்கும் முதன்மையான நபர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே ஃபார்முலாவை vijay இப்போவும் ஃபாலோ பண்ணுறதா சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் அவங்க எல்லாருமே கட்சி கொள்கை இதெல்லாம் அறிவித்த பிறகு அவங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்களோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய vijay மக்கள் இயக்கத்தில் நீண்ட காலமாக பணியாற்றி இப்போ vijay மக்கள் இயக்க கட்சியாக மாறினப்புறம் தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளராக இருக்கிறவரை சந்தித்து அதன் பிறகு தான் கட்சிக்குள்ளே வரணும். கட்சியில் விஜய்க்கு நேரடியாக தெரிஞ்சவராக இருந்தாலும் நேராக வந்து இங்கே பார்க்குறதோ இல்லை அது மூலமாக கட்சியில் சேர்றதோ அலோவ் பண்ண மாட்டோம். இது சிஸ்டமேட்டிக்காக தான் இருக்கணும், கட்சியினுடைய கட்டமைப்பை எல்லாருமே சரியாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள், அந்த கட்சிகளிலிருந்து ஓரம் கட்டப்பட்டவர்கள், இல்லைன்னா அவங்களுக்கான சரியான முக்கியத்துவம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு தயாராக இருக்காங்க. அதற்கு முன்னாடி இந்த நிர்வாகிகள்லாம் நியமித்தாதான் அவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பணிகளை விரைந்து பண்ணுவதற்கான காரணம்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தில் நிறைய அணிகள் உருவாக்கப்பட்டிருந்தது. vijay மக்கள் இயக்கமாக இருக்கும் போதே வழக்கறிஞர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணின்னு நிறைய அணிகள் அவங்க உருவாக்கியிருந்தாங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சியிலுமே இது போன்ற சார்பு அமைப்புகள், சார்பு அணிகள் இருக்கிறது வழக்கமான ஒன்று தான். அதே மாதிரியான அணிகள் எல்லாமே vijay மக்கள் இயக்கத்தில் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்திலையும் அது போன்ற பிரத்யேக அணிகள் உருவாக்கப்பட்டு அதற்கான பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட போகிறாங்க. இந்த கட்சியை தொடங்கினதுக்கப்புறம் அவங்க முதல் முதல்ல உருவாக்கின அணி அப்படின்னா உறுப்பினர் சேர்க்கை அணி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் மற்ற கட்சிகளில் உறுப்பினர் சேர்க்கைக்குன்னு ஒரு அணி இருப்பதாக தெரியல. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்குது. இதுலேயும் கூட வழக்கறிஞர் அணி, மாணவர் அணி, மீனவர் அணி, விவசாய அணின்னு சொல்லி ஒவ்வொரு பிரிவினருக்கும் தனித்தனி அணிகள் உருவாக்கப்படும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே vijay மக்கள் இயக்கமாக இருக்கும்போது குருதியகம், விழியகம், விலையில்லா விருந்தகம், இலவச பால் ரொட்டி முட்டை வழங்கும் திட்டம்னு சொல்லி ரசிகர் மன்றமாக அவங்க நிறைய மக்கள் நல பணிகளை பண்ணியிருக்காங்க. அதை கண்டினியூ பண்ணுறதுக்காக மக்கள் சேவை செய்வதற்கான ஒரு பிரிவு தனியாக ஒரு அணியாக உருவாக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் சொல்கிறாங்க. மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கையை vijay தொடங்கி வச்சிருந்தார். அதன் பிறகு தேர்தல் தேதியை அறிவித்ததுனால தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக அதையெல்லாம் இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் விலக்கிக் கொள்ளப்பட்ட பிறகு மீண்டும் மெம்பர்ஷிப் டிரைவ் தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் vijay இந்த கட்சியினுடைய கட்டமைப்பை எப்படி உருவாக்குறாரு, எதனால 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்டம் என்கிற வகையில் கட்சியினுடைய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு விஷயத்தில் vijay கிளியராக இருக்கார். இங்கே வந்து தமிழ்நாட்டில் கட்டமைப்பை பலப்படுத்தாமல் கட்சியினுடைய கட்டமைப்பு பூத் கமிட்டியிலிருந்து தலைமை கழகம் வரி வலிமையாக இல்லாமல் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர்றது கஷ்டம். அதற்கான காரணம் ரெண்டு திராவிட கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது யாராலையுமே அசைக்க முடியாத ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ திமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிர்வாக ரீதியாக ஏறத்தாழ 72க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இருக்குது. அதே போல் அதிமுகலையும் 80க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இருக்குது. இப்படி மாவட்ட வாரியாக கட்சியை பலப்படுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு கிராமத்துக்கு போனாலும் அங்கே திமுக அதிமுக கொடியை பார்க்க முடியும். அந்த பகுதியில் திமுக மற்றும் அதிமுக நிர்வாகி கண்டிப்பாக இருப்பார். அந்த ஊரில் இருக்க ஒருத்தர் கட்சியில் போய் சேரணும், இல்லை தலைமைக்கு ஏதாவது ஒரு தகவல் சொல்லணும் அப்படின்னா அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கான கட்டமைப்பு இந்த இரண்டு திராவிட கட்சிகள்லையுமே இருக்குது. அதனால தான் மிகப்பெரிய தலைவராக இருந்த செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகும் கூட அதிமுகவால் 10 ஆண்டு ஆட்சிகளுக்கும் பிறகு ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராக இல்லாமல் இருக்கிற எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் கூட 66 இடங்களில் வெற்றி பெற முடிந்தது. அதே போல் திமுகவும் இன்னைக்கு தொடர் வெற்றிகளை பெறுது. கலைஞர் இல்லாத நிலையிலும் ஸ்டாலின் தலைமையேற்று தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார் அப்படின்னா அவங்க அமைத்திருக்கக்கூடிய கூட்டணி, அதே போல் அந்த கட்சியினுடைய வலிமை, இது ரெண்டும் தான் மிகப்பெரிய அளவுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக தனித்து ஒரு தேர்தலை சந்தித்து கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கு சதவீதத்தை நிரூபித்து அடுத்த ஒரு 15-20 வருஷம் வரையும் வெயிட் பண்ணி ஆட்சிக்கு வர்றது ரொம்ப கஷ்டன்றதும் vijay தரப்புக்கு புரிஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ தமிழ்நாடு அரசியல் அப்படிங்கிறது வெறுமனே திமுக அதிமுக மட்டும் இல்லாமல் பாஜக இங்கே வலுவாக காலூன்றுவதற்கான முயற்சிகளை செய்து வருகிறது. இந்த நேரத்தில் தான் விஜயும் உள்ளே வராரு. அதனால் தனித்து போட்டியிடுவதா அல்லது அவரோடு யாரெல்லாம் ஒருமித்த கருத்தோடு இருக்கிறாங்களோ அவங்கள சேர்த்துக்கிட்டு தேர்தலை சந்திச்சா நல்லதா அப்படிங்கிறதையும் vijay தரப்பில் ஆலோசிக்கப்படுவதாகவும் சொல்கிறாங்க. எனவே இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு கட்சியினுடைய முழுமையான கட்டமைப்பை உருவாக்கி அதன் பிறகு ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தி அதில் கட்சியினுடைய கொள்கை, கொடி உள்ளிட்ட விஷயங்களெல்லாம் அறிவித்து அதற்கு அடுத்தடுத்த நகர்வுகளை vijay முன்னெடுக்கவிருக்கிறார். இதுதான் இப்போதைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய திட்டமாக இருக்குது. இதற்கிடையில் vijay 2 படங்கள், ஒரு படம் கோட் படம் ஷூட்டிங் முடிய போது அதனுடைய ஆடியோ லான்ச் ரிலீஸ் இதெல்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்து ஒரு படம் பண்ண போகிறாரு. இதெல்லாம் முழுசாக முடித்த பிறகு அவர் முழு நேர அரசியல்வாதியாக மட்டுமே இருப்பார்னு உறுதியாக சொல்கிறாங்க தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்கள். விஜய்க்கும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் தமிழ்நாடு அரசியலில் எந்த மாதிரியான ஒரு செல்வாக்கு இருக்கும், அவங்களுடைய ரோல் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.